Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயப்பன் கோவிலில் நடந்த ஒரு அதிசயத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அப்பப்போ ஐயப்பன் கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில அதிசயங்களானது நடக்கும். அந்த மாதிரி ஐயப்பனை நேரில் கண்ட பக்தர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோவானது தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் இந்த வீடியோவை தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஸோ இது ஒரு அபூர்வமான வைரல் வீடியோ என்று கூட சொல்லலாம். ஸோ இப்போ கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துட்டுருக்கு. கார்த்திகை மாதம் என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு முதல்ல ஞாபகம் வருவது மாலை அணிவிக்கிறது தான். ஸோ கார்த்திகை மாதத்தில் பக்தர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை அணிவித்து விரதம் இருந்து ஐயப்பனுக்கான மலைக்கு செல்வாங்க. ஸோ கார்த்திகை, மார்கழி, தை இந்த மூன்று மாதமே ஐயப்பன் கோவிலில் பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதும். ஸோ பக்தர்கள் ஐயப்பன் கோவிலுக்கு போகும்போது எருமூடி கட்டி தான் ஐயப்பனை தரிசனம் பண்ணுவதற்கு போவாங்க. அப்படி இருமுடி கட்டி ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு போகும்போது ஐயப்பனுடைய அந்த கோவிலில் ஐயப்பனுக்கு முன்னாடி ஒரு தேங்காய் தீபமானது எரிஞ்சிட்ருக்கும் எப்பயுமே. அங்கே கொண்டு போன அந்த தேங்காவை வந்து பக்தர்கள் கொண்டு போயிட்டு அங்கே போட்டுருவாங்க. இந்த மாதிரி போகக்கூடிய அந்த ஒரு இடத்துல அந்த தீப சுடரில் ஐயப்பனுடைய திருவுருவம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தெரிந்த மாதிரி வெளியாயிருக்கு. மேலும் தற்போது அந்த ஒரு வீடியோ தான் பக்தர் ஐயப்பனை கண்டுட்ட அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஐயப்பன் கோவிலுக்கு நினைத்தவர் எல்லாருமே போக முடியாது. ஐயப்பன் நினைச்சா மட்டும்தான் மாலையும் போட முடியும், அங்கே போகவும் முடியும். அப்பேற்பட்ட ஐயப்பனை வந்து நாம் இன்னைக்கு போகாமையே வீட்டில் இருந்தபடி, அதாவது கோவிலுக்கு போகாமையே வீட்டில் இருந்தபடி ஐயப்பனுடைய அந்த காட்சியை வந்து பார்க்க போகிறோம். இதை பார்க்கும்போது ஐயப்பனை நேரில் கண்டது மாதிரி இருக்கும். நெருப்பில் கூட அந்த சாஸ்தா இருக்கிறாரு அப்படிங்கிறது இதன் மூலியமா நிரூபணமாகுது. ஸோ முதல்ல நெருப்பில் தோன்றின அந்த காட்சியை வந்து பார்க்கலாம். அதற்கு பிறகு ஐயப்பனுடைய வரலாறு கொஞ்சம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த காட்சியில் அந்த தேங்காய் எரியும் போது அந்த எரியக்கூடிய அந்த தீப இதில் இருந்து ஐயப்பன் தோன்றுன அந்த ஒரு இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிமிடம் தெரியுது. அதை தான் வந்து ரெட் கலரில் ரவுண்ட் போட்டு நான் காமிக்கிறேன். ஸோ அதை பார்க்கும்போதே கண்டிப்பாக உங்கள் அத்தனை பேருக்குமே ஐயப்பனை பார்த்த அந்த ஒரு இது வந்து கிடச்சிருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் ஐயப்பன் கோவிலுடைய ஒரு சில வரலாறுகளையும் ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஐயப்பன் பற்றிய வரலாறு வந்து தெரியாமல் இருக்குது. ஸோ அப்படி தெரியாதவங்க ஐயப்பன் கோவிலில் இருக்கக்கூடிய அதிசயங்களையும் ரகசியங்களையும் இந்த வரலாறு மூலியமாக தெரிஞ்சு ஐயப்பனுடைய அதிசயத்தை வந்து பாருங்கள். சபரிமலை கேரளாவில் உள்ள மேற்கு தொலை மலைத்தொடர்களில் பாந்தன் திட்டம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு புண்ணிய ஸ்தலமாகும். இங்குதான் ஹரிஹர சுதனான சுவாமி ஐயப்பன் வீட்டிலிருந்து தனது பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாரு. பதினெட்டு மலைத்தொடர்களுக்கு நடுவே சுவாமி ஐயப்பன் கோவில் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இந்த மலை முழுவதிலும் கார்த்திகை மாதம் வந்துவிட்டால் சரண கோஷங்கள் எதிரொலித்து கொண்டே இருக்கும்.
ஜாதி, மதம், மொழி, இனம் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைத்து விதமான பக்தர்களும் ஐயப்பனை தரிசிக்கவும் அவரது அருளாசிகளை பெறுவதற்கும் விரதம் மேற்கொண்டு கடினமான மலைப்பாதையில் பயணம் செய்து மலை உச்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஐயப்பனை காண வருவது தான் ஐயப்பனுடைய வழக்கம், அதாவது ஐயப்ப பக்தர்களுடைய வழக்கம். ஸோ இந்த மாதிரியான ஆன்மீக நெறிகளை கொண்டிருக்கக்கூடிய ஐயப்பனுடைய வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். மகிஷாசுரனை வதம் செய்த அன்னை ஆதிபராசக்தியின் மீது கோபம் கொண்டு அவனது தங்கையான மகிஷா பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிந்து வரங்களை பெற்றாள். வரம் பெற்ற மகிஷாசி தேவர்களையும் முனிவர்களையும் ரிஷிகளையும் மிகவும் துன்புறுத்தி வந்தாள். அதாவது வரம் பெற்றதுக்கு பின்னாடி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகளை மிகவும் துன்புறுத்தி வந்தாள். இதை கண்ட சிவபெருமானும் விஷ்ணுவும் மகிஷாயை அழிக்க வேண்டி விஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்க சிவபெருமானுக்கும் விஷ்ணுவான மோகினிக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அனைத்து தெய்வ அம்சங்களும் அமைந்திருந்தது. சிவனும் விஷ்ணுவும் காட்டில் ஒரு மரத்தடியில் குழந்தையை, அதாவது அதன் கழுத்துல ஒரு மணிமாலை அணிவித்து போட்டுவிட்டு அந்த இடத்திலிருந்து சென்று விட்டனர். எல்லாம் இறைவனுடைய லீலைதான. இதற்கிடையே கேரளாவில் பாதாள மகாராஜா ராஜசேகரனும் அவனது மனைவியும் குழந்தை இல்லாமல் தவித்து வந்தனர். அவர்கள் இருவரும் இறைவனிடம் மனமுருக பிரார்த்தனை செய்து வந்தனர். ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதாள மகாராஜா காட்டிற்கு வேட்டைக்கு வந்தார். அப்போது காட்டிலிருந்து ஒரு குழந்தையுடைய அழுகை சத்தம் கேட்டது. மகாராஜாக்கோ சந்தேகம், காட்டிலிருந்து எப்பரா குழந்தை சத்தம் வருகிறது என்று தேடினார். அப்போது மரத்தடியில் இருந்த குழந்தையை பார்த்து அருகில் சென்றார். அங்கு ஜொலித்து கொண்டிருந்தார் ஐயப்பர் குழந்தையாக. பாதாள மன்னனுக்கு ஒரே மகிழ்ச்சி, குழந்தை இல்லையே என்று இறைவனை பிரார்த்தித்திருந்தது வீண் போகவில்லை, அந்த பகவான் தான் நமக்கு இந்த குழந்தை கொடுத்திருக்கிறார் என்று ஆசையோடும் அன்போடும் அரண்மனைக்கு எடுத்து வந்தார். மகாராணியும் குழந்தையை பார்த்து மகிழ்ச்சி கடல்ல மூழ்கினாங்க. ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வம் நிறைந்த குழந்தை என்று கூறினார். கழுத்தில் மணிமாலையோடு இருந்ததால் மணிகண்டன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார் பாதாள மகாராஜா. நாளடைவில் மகாராணியும் கர்ப்பமுற்று ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அவனுக்கு ராஜராஜன் என்று பெயரிட்டனர். மகாராஜாவுக்கும் மகாராணிக்கும் மகிழ்ச்சி தாங்கவில்லை. மணிகண்டன் வந்த நேரம்தான் நமக்கு இன்னொரு குழந்தை கிடைத்திருக்கிறது என்று எண்ணி மகிழ்ந்தனர். ஸோ இதற்கிடையில தான் மந்திரியுடைய சதியானது நடந்தது. அரண்மனை சிறப்பாக வளர்ந்து வந்த மணிகண்டனுக்கு பாந்தாள மகாராஜா பட்டாபிஷேகம் நடத்த முடிவு செய்தார். இதை அறிந்த மந்திரி எங்க மணிகண்டன் அரசனாலால் தனக்கென முக்கியத்துவம் போய்விடுமே என்று பயந்து கத்தி வேலை செய்ய ஆரம்பித்தான். மகாராணியிடம் சென்று, உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க மன்னர் மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய இருக்கிறார், அதனால் ராஜராஜனுக்கு பதிலாக மணிகண்டன் அடுத்த அரசராகி விடுவான் போலிருக்கிறது என்று ராணியுடைய மனதில் விஷத்தை வந்து விதத்தான் அந்த மந்திரியுடைய சதி வேலையாக. அதுக்கப்புறமா மந்திரியுடைய சூழ்ச்சியால் ராணி தனக்கு தீராத வயிற்று வலி வாத்துகிறது என்றும் அரண்மனை வைத்தியரை கொண்டு இதற்கு புலிப்பால் கொண்டு வந்தால் குணமாக்க முடியும் என்று சொல்ல வைத்தாள். ஸோ சூழ்ச்சியை அறிந்து கொண்ட பன்னெண்டு வயது பாலகனான ஐயப்பன் காட்டிற்கு சென்றார். காட்டிற்குள் வந்து கொண்டிருந்த ஐயப்பனை தடுத்து நிறுத்தினாள் மகிஷி. வில்லியான வீரன் ஐயப்பன் வந்து மகிஷாசுடன் சண்டையிட்டான். அதாவது வில்லியாக இருக்கக்கூடிய அந்த அரக்கியிடம் வீரன் ஐயப்பன் சண்டையிட்டான். இறுதியில் மகிஷாசுரியை ஐயப்பன் அழித்தார். மகிஷாசுரின் அழிவால் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிர்களும் மகிழ்ந்தனர். இந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகிழ்ந்ததுக்கு இணங்க புலியாக மாறினார். அவர் மீது அமர்ந்தார் ஐயப்பர். தேவர்களும் புலிப்படையாக மாறினர். ஐயப்பர் புலிமேல் அமர்ந்து அரண்மனை நோக்கி வந்தார். ஊருக்குள் புலிகள் கூட்டமாக வருவதைக் கண்ட மக்களும் மகாராணியும் பயங்கரமாக அஞ்சினர். மகாராணியும் மந்திரியும் தங்களது தவறை உணர்ந்து ஐயப்பனிடம் மன்னிப்பும் கோரினர். ஸோ ஐயப்பன் தனது அவதாரத்தினுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டதாகவும் தான் பூமியில் எதற்காக பிறந்தாரோ அந்த வேலை முடிந்து விட்டது, அதனால் நான் தேவலோகம் செல்கிறேன் என்று கூறினார். மகனை பிரிய போகிறோமோ என்று மனமுடைந்த பாந்தாள மன்னன் ஐயப்பனிடம், பகவானே, தாங்கள் எங்களோடு இருந்தான் அடையாளமாக ஒரு கோயில் கட்ட விரும்புகிறோம், அதை எங்கு கட்ட வேண்டும் என்று கேட்டான் கேட்டாரு. உடனே ஐயப்பர் ஒரு அம்பை எடுத்து எய்தார். இந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கு கோயில் கட்டுங்கள் என்று உத்தரவிட்டார். அந்த அம்பு சபரிமலையில் போய் விழுந்தது. அங்கு பதினெட்டு படிகளோடு கிழக்கு நோக்கி தனக்கும் பக்கத்துல மாளிகைப்புறத்தில் அம்மனுக்கும் கோயில் கட்டுங்கள் என கூறிவிட்டு மணிகண்டனாகிய ஐயப்பன் தேவலோகம் சென்று விட்டாரு. ஸோ மணிகண்டனுடைய கட்டளைப்படி அகத்திய முனிவருடைய ஆலோசனையின் பேரில் பாந்தாள மன்னர் ஊன் உறக்கம் இல்லாமல் தானே நேரடியாக மேற்பார்வை கொண்டு பதினெட்டு படியோடு கூடிய அழகிய கோயிலை கட்டினார். அங்கு ஆண்டுதோறும் லட்சப லட்ச பக்தர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் மேற்கொண்டு சபரிமலை வந்து தரிசித்து ஐயப்பனுடைய அருளை வந்து பெறாங்க. இப்படி தாங்க ஐயப்பன் தோன்றிய வரலாறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. மேலும் சபரிமலை கோவிலில் ஐயப்பனுடைய கருவறை ஒரு சதுரமான ஒரு மாடியுடைய மையத்தில் இருக்கிற மாதிரி நீண்ட தூர வடிவில் நீளவாக்கில் அமைந்திருக்கும். அந்த நீண்ட சதுரத்தின் மீது கோட்டகை போட்டது போன்று தங்கத்தகடுகள் தட்டையாக இல்லாமல் இரண்டு புறமும் சைப்பால் போல் இருக்கும். இந்த கருவறை சுற்றியுள்ள திருசுற்றின் முன்பகுதியில் இடது வலதுமாக அமைந்த ஓடு வந்து வீடு போன்ற நுழைவாயில் இருக்கும். அந்த ஓட்டு வீட்டுடைய முகப்பு நீட்டிவிட பெற்று சாய்ப்பான ஓட்டு வீடு போல் தான் இருக்கும். ஐயப்பனுள்ள முன்னுள்ள ஒட்டு அந்த பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெயில் மழை நம் மீது படாத மாதிரி தான் அமைந்திருக்கும். உயரமான ஒரு பெரிய முதல் மாடியில் அமைந்திருக்கக்கூடிய கோவிலாக அமைந்திருக்கிறதுனால சரகுத்தி வந்தவுடனே கோவில் நம் கண்ணில் தென்பெற்றுவிடும். கண்டேன் கண்டேன் உன் திருக்கோவில் என்று கூற வைக்கிற அளவுக்கு அழகு பிரம்மாண்டமாக இருக்கும். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் நடை திறக்கப்பட்டு ஐந்து நாட்கள் பூஜைகள் வந்து நடைபெறும். ஸோ ஐயப்பன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவருடைய மகிமையே மகிமை என்று தான் சொல்லணும். அந்த மகிமைக்கு இணங்க தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஐயப்பனுடைய ஒரு வீடியோவை வந்து பார்த்தோம். ஸோ ஐயப்பன் பற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் வந்து நிறைய விதமான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறாங்க.
அதுவும் அவங்க அவங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுறாங்க. அந்த அனுபவங்களுக்கு ஏற்ப உங்களுக்கு ஏதாவது ஐயப்பன் கோவிலுக்கு போய் அனுபவம் இருந்தால் அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ஐயப்பன் பற்றிய தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக ஐயப்பன் கோவில் பற்றி தெரிஞ்சு அவங்களும் ஐயப்பனுடைய இந்த ஒரு வீடியோ பார்த்து அருளை வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். இதே போல் புதிய அப்டேட்டான அதிசயமான வீடியோக்களை எல்லாம் நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் அப்புறம் மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் அதிசயமான வேறொரு தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.